அவருடைய நாம துருகங்க. நம்ம நான் நிறைய பாருங்க, கடந்த நாள்ல ஒரு வீடியோ ஒன்று ஒருத்தங்க அனுப்பி விட்டுருந்தாங்க. அதில் பார்த்தேன் எப்படின்னா, ஒரு ஜூல ஒரு ரூம்ல ஒரு பெரிய கிளாஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் வந்து ஃபாரஸ்ட், இந்த சைட்ல இருந்து பார்க்கலாம். அந்த கிளாஸ் அங்கிருந்து பார்த்தா புலி வருது, அதுல ஒரு தண்ணி இருக்கு, அங்க புலி எல்லாம் நிக்குது. அப்போ ஒருத்தர் அந்த இடத்துல இன்னும் ஒருத்தர் இன்னும் போட்டோ எடுத்துட்டு நிற்கிறான். திரும்பி நின்று இங்க ஃப்ரண்ட்ல பார்த்து பேக்ல வந்து அங்கிருந்து ஒரு புலி பார்க்குது. அப்படி மெதுவா அப்படியே பதுங்கி பதுங்கி வருது. எதுக்கு தெரியுமா? இவனை கடிக்கிறதுக்கு. இவனுக்கு தெரியல, இவர் போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப பிஸியா இருக்கிறார். ஆனா என்னன்னா, ஒரு பெரிய கிளாஸ் இருக்கு. நேரா பதுங்கி அந்த தண்ணீருக்குள்ள இறங்கி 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 அப்படி பதுங்கி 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 கிட்ட வர்றது வரைக்கும் அந்த புலியோட எண்ணம் எப்படின்னா, இவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு கிட்ட வந்துச்சு. கிட்ட வந்துட்டு ஓங்கி பாஞ்சு பாருங்க, நேரா அந்த கண்ணாடியில அடிச்சு திருப்பி புலி கீழே விழுந்துச்சு. <laughs> அதுக்கப்புறம் தான் இவனே அலர்ட் ஆகுறான். ஓ புலி வந்து அப்படின்னு சொல்லி திரும்பி இருந்து அலறல்ல சிரிச்சான். எவ்வளோ காரியங்களுக்கு அலற வேண்டிய நாம இன்னைக்கு சிரிச்சிட்டு இருக்க காரணம் என்ன தெரியுமா? அவருடைய நாமம் பலத்த துருகமாய் இருக்கிறது. இல்லைன்னா நம்மை பிசாசானவன் உயிரோடே விழுங்கியிருப்பான். பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி அநேகரை விழுங்கி கொண்டிருந்த போதிலும் இன்னைக்கு நானும் நீங்களும் நிக்க காரணம் என்ன தெரியுமா? நம்மை சூழ அவருடைய நாமம் பலத்த துருகமாய் இருக்கிறதுனால சொல்லுகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலும் சர்ப்பங்களை மிதித்திடுவேன், சிங்கத்தின் மேலும் நடந்திடுவேனே, சர்ப்பங்களை
மிதித்திடுவேன்.